ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பனிரெண்டு ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய கடவுள். மேச ராசிக்காரர்கள் செவ்வாயின் பலத்தை பெறுவதற்கு அந்த முருகனின் ஆசியை பெற வேண்டும். முருகனின் ஆசியை பெற வேண்டுமென்றால் அந்த சிவனையும் வழிபட வேண்டும். பிரதோஷ வழிபாடு மிகவும் உங்களுக்கு சிறந்த வழிபாடாகும். ரிஷபராசிக்காரர்கள் சுக்கிரனின் பலத்தை பெறுவதற்கு அந்த மகாலட்சுமியை வணங்க வேண்டும். நீங்கள் தினமும் தியானம் செய்து வந்தாலே உங்கள் மனதில் இருக்கும் தேவையற்ற எண்ணங்களை நீங்கி நிம்மதி அடைவீர்கள். மிதுன ராசிக்காரர்கள் புதனின் பலத்தை பெறுவதற்கு நாராயணனை வழிபட வேண்டும். ஓம் நமோ நாராயணா என்று ஒரு முறை நினைத்தால் போதும், உங்கள் சங்கடங்கள் நீங்கிவிடும். கடகராசிக்காரர்கள் சந்திரனின் பலத்தை பெற வேண்டுமென்றால் அம்மன் வழிபாட்டில் அதிகமாக ஈடுபட வேண்டும். அந்த சந்திரனை வானில் தரிசிக்கும் போது மனதார வணங்குவது உங்களுக்கு நன்மை தரும். சிம்ம ராசிக்காரர் சூரியனின் பலத்தை பெற வேண்டுமென்றால் சிவனை மனதார வணங்க வேண்டும். சிவ சிவ ஓம் நம சிவாய என்ற வார்த்தைகளை உச்சரிப்பதன் மூலம் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். கன்னி ராசிக்காரர்கள் புதனின் பலத்தை பெறுவதற்கு நாராயணனை மனதார நினைத்து வழிபட வேண்டும். ஓம் நமோ நாராயணா என்று மந்திரத்தை சொல்வது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். துலா ராசிக்காரர்கள் சுக்கிரனின் பலத்தை பெற மகாலட்சுமியை வணங்குவதன் மூலம் நல்ல பலனை பெறலாம். மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு மனதில் நிம்மதி கிடைக்கும். விருச்சக ராசிக்காரர்கள் செவ்வாயின் பலத்தை பெறுவதற்கு சிவபெருமானையும் முருகனையும் வழிபடுவது உங்களுக்கு நன்மை தரும். பிரதோஷ வழிபாடு சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்கள் குருவின் பலத்தை பெறுவதற்கு தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். உங்கள் வேலையில் உங்களுக்கு யார் குருவாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல மதிப்பு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும். மகர ராசிக்காரர்கள் சனியின் பலத்தை பெறுவதற்கு சனி பகவானின் குருவான பைரவரை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். சிவனையும் சேர்த்து வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். கும்பராசிக்காரர்கள் சனியின் பலத்தை பெறுவதற்கு சிவபெருமானையும் முருகனையும் வழிபட வேண்டும். பிரதோஷ வழிபாடு செய்ய நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். மீன ராசிக்காரர்கள் குருவின் பலத்தை பெறுவதற்கு தட்சிணாமூர்த்தியை வணங்குவது நன்மை தரும். நீங்கள் செய்யும் வேலையில் உங்களுக்கு குருவாக இருப்பவர்களுக்கு நல்ல மதிப்பு தருவது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அனைவரும் ஆன்மீக டிவைன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.